Aadhi Guru சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வணக்கம். இந்த பதிவில் முருகரை பற்றி பார்க்கலாம் வாங்க. சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகில் உள்ளது. நானூற்றி தொன்னூற்றி ஆறு படிக்கட்டுகளை கொண்ட ஒரு மலைக்கோயில் ஆகும். அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடல் பெற்ற கோயில். இந்த கோயிலில் ஆண்டவன் உத்தரவு பெட்டி ஒன்று உள்ளது. மனிதர்களுக்கு ஏற்படும் இன்னல்கள், மகிழ்ச்சிகளை முன்னதாகவே முருகன் உணர்த்துவார் என்பது ஐதீகம். சிவன்மலை ஆண்டவர் பக்தர்கள் கனவில் வந்து
தனக்கு எந்த பொருளை வைத்து பூஜை செய்யுமாறு கூறுவாரோ அதன்படியே சுவாமியிடம் உத்தரவு கேட்டு அந்த பொருளை உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்வார்கள். அதுபோல இன்னொரு பக்தர் கனவில் வந்து அடுத்த பொருளை சுட்டி காட்டும் வரை பழைய பொருளை கண்ணாடி பெட்டிக்குள் பக்தர்கள் பார்வைக்கு வைப்பார்கள். ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பெரம்பும் கற்பூரமும் வைத்து வழிபாடு செய்கிறார்கள்.
இங்கு வந்து வழிபட்டால் திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தொழில் மேன்மை அடையும், நோய் தீரும். பூம்பாறை கொடைக்கானலில் இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. பூம்பாறை குழந்தை வேலப்பர் முருகர் கோயில். இக்கோயில் மூவாயிரம் ஆண்டுகள் பழமையான கோயில். இந்த முருகன் நினைத்தால் மட்டுமே நாம் இக்கோயிலுக்கு செல்ல முடியும். எல்லாம் கோயில்களிலும் ஐம்பொன், வெண்கலம், கற்கள் ஆன சிலைகளை நாம் பார்த்திருப்போம். ஆனால் இந்தியாவில் இரண்டு கோயில்கள் மட்டுமே நவபாஷாணத்தால் செய்த சிலைகள் உள்ளது. ஒன்று பழனி மலையில் உள்ள தண்டாயுதபாணி முருகர் சிலை, மற்றொன்று பூம்பாறையில் உள்ள குழந்தை வேலப்பர் முருகர் சிலை. பூம்பாறை முருகர் சிலையை பத்து வகை பாஷாணத்தால் செய்ததாக கூறுகிறார்கள். அதாவது தச பாஷாணத்தால் செய்ததாக கூறுகிறார்கள். இந்த இரண்டு சிலையும் பிரதிஷ்டை செய்தவர் போகர். இவர் மேலும் ஒரு நவபாஷாண முருகர் சிலை செய்ததாகவும் அது மதிகெட்டான் சோலையில் உள்ளதாகவும் கூறுகிறார்கள். ஆனால் அந்த சோலையில் சென்றவர்கள் யாரும் திரும்பி வந்ததில்லை. அதற்கான சான்றே இல்லை. இங்கு முருகர் சிலை அருகில் அருணகிரிநாதருக்கு சிலை உள்ளது. அவர் வந்து இங்கு முருகரை வழிபட்டதாகவும் அவர் கனவில் குழந்தை வடிவத்தில் வந்து முருகர் காட்சி தந்ததாகவும் ஐதீகம். குறிஞ்சி ஆண்டவர் கோயில் கொடைக்கானலில் அருகில் உள்ளது. இக்கோயிலில் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை பூக்கும் குறிஞ்சி மலர்கள் நிறைந்த பகுதியில் அமைந்துள்ளது. இங்கிருந்து பழனி மலையை காணலாம். ஒவ்வொரு ஆண்டும் மே மாதத்தில் நடைபெறும் கோடை விழா மிக சிறப்பு வாய்ந்தது. குறிஞ்சி என்றால் மலைப்பகுதி. மலைகளின் கடவுள் என்று நாம் முருகப்பெருமானை அழைக்கிறோம். முருகப்பெருமானுக்கு மட்டும் ஏன் ஆறு முகம் தெரியுமா? ஈசனின் ஐந்து முகமும் அன்னை பார்வதியின் ஒரு முகமும் இணைந்து இரண்டும் சேர்ந்ததே ஆறுமுகம். முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள் கிருத்திகை, சஷ்டி, விசாகம். நாம் முருகப்பெருமானுக்கு என்னென்ன பாராயணம் செய்யலாம்? கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசம், வேல்மாறல், ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கம், பாம்பன் சுவாமிகள் அருளிய குமரஸ்துவம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி. ஒவ்வொரு படை வீட்டிற்கும் தனித்தனி சஷ்டி கவசம் உள்ளது. நாம் அனைவரும் படிப்பது திருச்செந்தூர் சஷ்டி கவசமாகும். நோய் தீர இந்த திருப்புகழை படிக்கலாம். வீடு வாங்க, வீடு கட்ட இந்த திருப்புகழை படிக்கலாம்.
கடன் தீர இந்த திருப்புகழை படிக்கலாம். நல்ல கல்வி வர இந்த திருப்புகழை படிக்கலாம். குழந்தை பாக்கியம் தரும் திருப்புகழ். இந்த திருப்புகழை படித்தால் திருமண தடை நீங்கும். முருகப்பெருமானுக்கு இந்த சிறிய பாடலை பாராயணம் செய்யலாம்.
முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகள். முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். இங்கு முருகர் தேவயானியுடன் மணக்கோலத்தில் காட்சி தருவார். இரண்டாம் படை வீடு திருச்செந்தூர். கடலோரத்தில் அமைந்திருப்பார். மூன்றாம் படை வீடு பழனி. இங்கு உள்ள முருகர் சிலை நவபாஷணத்தால் செய்யப்பட்டது. நான்காம் படை வீடு சுவாமிமலை. இங்குதான் பிரணவ மந்திரத்தின் பொருள் உணர்த்தப்பட்டது. ஐந்தாம் படை வீடு திருத்தணி. இங்குதான் முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்தார். ஆறாம் படை வீடு பழமுதிர் சோலை. இங்குதான் ஔவைக்கு அருள் புரிந்தார் முருகப்பெருமான். இது போன்ற ஆலயங்களை பற்றி மேலும் அறிய Aadhi Guru சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.